எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு நாலரை சென்ட் இடத்துல பழைய ஓட்டு வீடு, அதுவும் பட்ஜெட் வைஸாக பார்க்கும்போது கம்மியான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய வீடு இப்போ நம்ம சேலுக்கு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் பல்லடம் போகிற மெயின் ரோட்டில் நெகமம், நெகமத்திலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நெகமம் ஏரியா, அந்த நெகமம் பெல்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸ்லேருந்து அப்படியே டேரெக்டாக உள்ளே போயிடலாம். ஊரும் நல்லா பெரிய ஊர். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் ஷாப்பு, ஹோட்டல், ரெண்டாவது பேங்க்கு, எல்லா வசதிகளுமே இந்த ஊருக்குள்ளே இருக்குது. ஹாஸ்பிட்டல் கூட இந்த ஊருக்குள்ளே இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஊருக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன கிச்சன் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன ரூம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது கார் நிறுத்துறதுக்கு கார் ஷெட்டு, பெரிய ஷெட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு கார் மூணு கார் நிறுத்தலாம், அதில் பெரிய ஷெட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடு, ரெண்டு ரூமோடு இங்கே இருக்குது. இப்போ வந்து ரெண்டலுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஓன் யூஸ் வைக்கும்போது சிம்பிளாக நீட்டான வீடாக அந்த வீடை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குது. இப்போ ஆட்கள் குடி ஆல்ரெடி இப்போ இருக்காங்க. இதில் ரெண்டு ரூம் இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஓடெல்லாம் நீட்டான ஓடு, புது ஓடு, வீடு கொஞ்சம் நீட்டான வீடு. நீங்கள் வீடு விலைக்கு வாங்கி ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், நல்லாவே இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. வாட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் வந்து வீட்டுக்குள்ளேயே வீட்டு லைனும் இருக்குது. இபி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணால் போதும். மற்றபடி செவுரு எல்லாம் எந்த ஒரு வெடிப்பு கூட கிடையாது. ஒரு குவாலிட்டியான வீடு அது. இங்கே வெளியே அவுட்டர் டாய்லெட் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்பிளான பட்ஜெட்டில் ஒரு நீட்டான வீடு வேணும், நம்மளுக்கு சொந்த யூஸுக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வீடு. நல்லா தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினேழு லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. ரொம்பவே கம்மியான ரேட்டு. அது நாலரை சென்ட் இடத்துல இவ்வளோ கம்மியான ரேட்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் வீட்டை விசிட் பண்ணுங்கள். வீடு ஏரியா பிடிச்சிருந்தா நம்ம உடனே பேசி முடிச்சுக்கலாம். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.
சம்பளம் போங்காட்டி டெய்லி வேலைக்கு போகிற காசுல அது இது.